செய்திகளுடன் நான் தனுஷியா ஞானசேகரன். விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். பாராளுமன்றம் கலைக்கப்பட்டது. நவம்பர் பதினான்காம் தேதி பொது தேர்தல். நாட்டின் பொருளாதார நிலைமைகள் குறித்து ஜனாதிபதி மற்றும் மத்திய வங்கி ஆளுநருக்கு இடையே கலந்துரையாடல். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாட்டு மக்களுக்கு இன்று விசேட உரை. மாகாண ஆளுநர்களின் பதவியேற்பு இன்று. ஜி நான்கு நாடுகளின் வெளிவிவகார அமைச்சர்களுடன் இந்திய வெளிவிவகார அமைச்சர் சந்திப்பு. அவை எமது தலைப்புச் செய்திகள். இனி தொடர்வன விரிவான செய்திகள். நேற்று நள்ளிரவு முதல் அமுலாக்கும் வகையில் பாராளுமன்றத்தை கலைத்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதிவிசேட வர்த்தமானியை வெளியிட்டுள்ளார்.
அரசியலமைப்பின் எழுபதாவது சரத்துக்கமைய ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களுக்கு அமைவாகவும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்று இலக்கம் ஒன்று பாராளுமன்ற தேர்தல் சட்டத்திற்கு அமைவாகவும் இந்த வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி பொதுத் தேர்தலை நவம்பர் பதினான்காம் தேதி நடத்துவதற்கும் அக்டோபர் நான்காம் தேதி முதல் பதினோராம் தேதி நண்பகல் பன்னிரண்டு மணி வரையில் வேட்புமனுக்களை ஏற்றுக்கொள்வதற்கும் திட்டமிடப்பட்டுள்ளது. அத்துடன் எதிர்வரும் நவம்பர் இருபத்தோராம் தேதி மீண்டும் பாராளுமன்றம் கூடும் எனவும் வர்த்தமானியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்றிரவு ஏழு முப்பதுக்கு நாட்டு மக்களுக்கு விசேட உரை நிகழ்த்தவுள்ளார்.
எதிர்கால திட்டங்கள் தொடர்பில் ஜனாதிபதி இதன்போது தெளிவுபடுத்துவார் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கலாநிதி ஹரிணி அமரசூரிய பிரதமராக நியமிக்கப்பட்டதுடன் பதினைந்து அமைச்சர்கள் மூன்று அமைச்சர்களுக்கு கீழ் கொண்டு வரப்பட்டு நேற்று புதிய அமைச்சரவை அறிவிக்கப்பட்டது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க, நிதியமைச்சின் செயலாளர் மஹிந்த சிறிவர்தன ஆகியோருக்கிடையில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது.
நேற்று பிற்பகல் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. இதன்போது நாட்டின் பொருளாதாரத்தில் தாக்கம் செலுத்தக்கூடிய விடயங்கள், பொருளாதாரத்தின் தற்போதைய நிலை, பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்துவதற்கு முன்னெடுக்கப்பட வேண்டிய செயற்பாடுகள் உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டதாக அரசாங்க தகவல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் புதிய ஆளுநர்கள் இன்று பிற்பகல் பதவியேற்க உள்ளனர்.
ஒன்பது மாகாணங்களுக்குமான ஆளுநர்கள் தமது பதவிகளை ராஜினாமா செய்துள்ளனர். இதன்படி மத்திய மாகாண ஆளுநர் லலித் யூ கமகே, வடமத்திய மாகாண ஆளுநர் மஹிபால ஹேரத், தென் மாகாண ஆளுநர் லக்ஷ்மண் யாபா அபேவர்தன, கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான், சப்ரகமுவ மாகாண ஆளுநர் நவீன் திசாநாயக்க மற்றும் உவ மாகாண ஆளுநர் அனுரவிதான கமகே ஆகியோர் தமது ஆளுநர் பதவிகளை ராஜினாமா செய்தனர். வடமாகாண ஆளுநர் பி எஸ் எம் சார்ல்ஸ் மற்றும் வடமேல் மாகாண ஆளுநர் நசீர் அகமது ஆகியோரும் தமது பதவிகளை ராஜினாமா செய்ததாக கடிதம் மூலம் அறிவித்திருந்தனர். மேல் மாகாண ஆளுநர் பதவியிலிருந்து தாம் விலகுவதாக Marshal of the Air Force Roshan Gunathilaka ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் கடிதம் மூலம் தெரிவித்தார்.
ஜனாதிபதி தேர்தலில் நிராகரிக்கப்பட்ட வாக்குகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளமை தொடர்பில் ஆராயப்பட உள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் மூன்று லட்சத்து முன்னூறு வாக்குகள் நிராகரிக்கப்பட்டுள்ளதாக ஆணைக்குழுவின் தவிசாளர் R M A L Ratnayake தெரிவித்தார். இது அளிக்கப்பட்ட மொத்த வாக்குகளில் இரண்டு தசம் இரண்டு வீதமாக பதிவாகியுள்ளது. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் ஒரு லட்சத்து முப்பத்தைந்தாயிரத்து நானூற்று ஐம்பத்தி இரண்டு வாக்குகள் நிராகரிக்கப்பட்ட வாக்குகளாக பதிவாகியிருந்தன. அது அளிக்கப்பட்ட மொத்த வாக்குகளில் பூஜ்ஜியம் தசம் எட்டு ஐந்து வீதமாக பதிவாகியிருந்தது. இவ்வாறு வாக்குகள் நிராகரிக்கப்படுவதற்கான காரணங்கள் தொடர்பில் இந்த ஆய்வின் பின்னர் உறுதியாக அறிந்து கொள்ள முடியும் என தேர்தல் ஆணைக்குழு தெரிவிக்கின்றது.
கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலைய இரண்டாவது பயணிகள் முனையத்தின் கட்டுமான பணிகளுக்காக விலை மனு கோரப்பட்டுள்ளது.
ஜப்பான் கடன் உதவியின் அடிப்படையில் குறித்த முனையம் நிர்மாணிக்கப்படவுள்ளதாக போக்குவரத்து, பெருந்தெருக்கள், துறைமுகங்கள் மற்றும் விமான சேவைகள் அமைச்சின் செயலாளர் கே டி எஸ் ருவான்சந்திர தெரிவித்தார். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் இந்த முனையத்தை நிர்மாணிக்க திட்டமிடப்பட்டிருந்த போதிலும் பொருளாதார நெருக்கடி காரணமாக குறித்த நடவடிக்கைகள் தடைப்பட்டிருந்தன. புதிய பயணிகள் முனையத்தின் ஊடாக வருடாந்தம் ஒன்பது மில்லியனுக்கும் அதிகமான பயணிகளுக்கான வசதிகளை வழங்க முடியும் என அமைச்சின் செயலாளர் கே டி எஸ் ருவான்சந்திர தெரிவித்தார். கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலைய முதலாவது பயணிகள் முனையத்தின் ஊடாக தற்போது வருடாந்தம் ஆறு மில்லியனுக்கும் அதிகமான பயணிகளுக்கான வசதிகள் வழங்கப்படுகின்றன. கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலைய இரண்டாவது பயணிகள் முனையம் நிர்மாணிக்கப்பட்டதன் பின்னர் வருடாந்தம் பதினைந்து மில்லியனுக்கும் அதிகமான பயணிகளுக்கான வசதிகளை வழங்க முடியும் என போக்குவரத்து, பெருந்தெருக்கள், துறைமுகங்கள் மற்றும் விமான சேவைகள் அமைச்சின் செயலாளர் கே டி எஸ் ருவான்சந்திர தெரிவித்தார்.
புத்தளம் முந்தல் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட மல்லம்பட்டி பாலம் சேதமடைந்துள்ளதாக மக்கள் விசனம் தெரிவிக்கின்றனர்.
முந்தல் பிரதேச செயலகத்துக்குட்பட்ட மதுரங்குழி நகரிலிருந்து கடையாமோட்டை ஊடாக தொடுவாய் வரையிலான பிரதான வீதியில் மல்லம்பட்டி பாலம் அமைந்துள்ளது. கடந்த ஐம்பது வருடங்களுக்கு முன்னர் அமைக்கப்பட்ட இரும்பிலான பாலம் இதுவாகும். தற்போது இந்த பாலம் சேதமடைந்து உடைந்து விழும் நிலைமையில் காணப்படுவதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். கடந்த மார்ச் மாதம் குறித்த பாலத்தை புனரமைப்பதற்கு வேலைத்திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்ட போதிலும் அது இடைநடுவில் நிறுத்தப்பட்டதாக மக்கள் தெரிவிக்கின்றனர்.
ஒல்லாந்தர் காலத்தில் இரும்பினால் அமைக்கப்பட்ட ஒரு பாலம் எனக்கு தெரிஞ்ச வரையில் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு நாற்பது வருட காலமாக எந்த ஒரு புனர் நிர்மாணமும் அமைக்கப்படவில்லை. இதுவரைக்கும் எந்த ஒரு இந்த நிர்மாண பணிக்கான வேலை திட்டங்களை ஆரம்பிக்க எந்த ஒரு ச பொருட்களும் வரப்படவில்லை. தற்போது வந்திருக்கக்கூடிய அரசாங்கத்திடம் இந்த ஊர் சார்பாக, ஊர் மக்கள் சார்பாக நாங்கள் வேண்டுகோள் விடுக்கின்றோம்.
பாதையினூடாக ஆயிரக்கணக்கான வாகனங்கள் தினந்தோறும் பயணிக்கின்றன. பலதரப்பட்ட தொழில்கள் இப்பிரதேசத்திலே மேற்கொள்ளப்படுகின்றது. அனைத்தும் இப்பாலத்தினூடாகவே பயணிக்கின்றது. எனவே அவற்றிற்கு பாதிப்புகள் உண்டாகாத வகையில் இப்பாலத்தினை மிக கூடிய விரைவில் புனரமைத்து தருமாறு அரசாங்கத்திடம் வேண்டுகோள் விடுக்கின்றோம்.
அதிகளவிலான மக்கள் பயன்படுத்தும் மல்லம்பட்டி பாலத்தை மக்கள் பாவனைக்கு உரிய வகையில் புனரமைத்து வழங்க வேண்டியது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளின் பொறுப்பல்லவா?
ஜி நான்கு நாடுகளின் வெளிவிவகார அமைச்சர்களுடன் இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கர் சந்திப்பு. ஐநா பாதுகாப்பு பேரவையில் அவசர சீர்திருத்தம் குறித்த ஆலோசனை. ரஷ்ய ஆயுதங்களின் அறுபது வீதமான பாகங்கள் சீனாவில் தயாரானவை, யுக்ரைன் குற்றச்சாட்டு. ஜம்மு காஷ்மீரில் இன்று இரண்டாம் கட்ட தேர்தல். இருபத்தாறு தொகுதிகளில் இருநூற்று முப்பத்தி ஒன்பது வேட்பாளர்கள் போட்டி. இவை தொடர்பிலான சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து.
Excellencies, in our deliberations,
அமெரிக்காவில் ஜி நான்கு நாடுகளின் வெளிவிவகார அமைச்சர்களை சந்தித்து இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கர் ஐநா பாதுகாப்பு பேரவையில் அவசர சீர்திருத்தம் குறித்து ஆலோசனை மேற்கொண்டுள்ளார். எழுத்துப்பூர்வமாக இதற்கான வலியுறுத்தல்களை முன்வைக்க வேண்டும் என அந்த நாடுகளிடம் அவர் மேலும் வலியுறுத்தினார். அரசு முறை பயணமாக அமெரிக்கா சென்றுள்ள ஜெய்சங்கர் நியூயார்க்கில் நேற்று முன்தினம் நடைபெற்ற ஐநா பொதுச்சபையின் எழுபத்தொன்பதாவது அமர்வின் ஒரு பகுதியாக ஜப்பான், ஜெர்மனி, பிரேசில் ஆகிய ஜி நான்கு உறுப்பு நாடுகளின் வெளிவிவகார அமைச்சர்களுடன் தனித்தனியாக ஆலோசனை மேற்கொண்டார். மேலும் பாதுகாப்பு பேரவையில் நிரந்தர உறுப்பினராக ஜி நான்கு நாடுகள் ஒருவரை ஒருவர் ஆதரிக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது எனவும் அவர் மேலும் தெரிவித்தார். ரஷ்ய ஆயுதங்களில் காணப்படும் வெளிநாட்டு பாகங்களில் அறுபது வீதமானவை சீனாவில் தயாரானதாக யுக்ரைன் அரசு தெரிவித்துள்ளது. ரஷ்யா யுக்ரைன் நாடுகளிடையே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரி முதல் போர் நடைபெற்று வருகின்றது. கடந்த மாதம் ரஷ்யாவின் குர்ஸ்க் பகுதியில் பெரிய அளவிலான நிலப்பரப்பை யுக்ரைன் கைப்பற்றியது. இதனைத் தொடர்ந்து மீண்டும் இரு நாடுகளுக்கிடையேயான போர் தீவிரமடைந்துள்ளது. இந்த நிலையில் யுக்ரைனில் கண்டெடுக்கப்பட்ட ரஷ்யாவின் ஆயுதங்களில் பயன்படுத்தப்பட்டுள்ள வெளிநாட்டு பாகங்களில் அறுபது வீதமானவை சீனாவில் தயாரானதாக யுக்ரைன் ஜனாதிபதியின் ஆலோசகர் தெரிவித்துள்ளார். சீனா இதில் மிகப்பெரிய பிரச்சனையாக உள்ளதாகவும் அவர் மேலும் கூறியுள்ளார். காஷ்மீரில் இரண்டாம் கட்டமாக இருபத்தாறு பேரவை தொகுதிகளுக்கு இன்று தேர்தல் நடைபெறவுள்ளது. இதில் இருநூற்று முப்பத்தொன்பது வேட்பாளர்கள் போட்டியிடவுள்ள நிலையில் இருபத்தைந்து லட்சத்துக்கும் மேற்பட்டோர் வாக்களிக்க உள்ளனர். ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசத்தில் மொத்தம் உள்ள தொன்னூறு தொகுதிகளுக்கு மூன்று கட்ட தேர்தல் அறிவிக்கப்பட்டு முதல் கட்டமாக இருபத்தி நான்கு தொகுதிகளுக்கு கடந்த செப்டம்பர் பதினெட்டாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற்றது. இருபத்தி மூன்று லட்சத்துக்கும் மேற்பட்டோர் வாக்களிக்க தகுதி பெற்றிருந்த இந்த தேர்தலில் அறுபத்தி ஒன்று தசம் மூன்று எட்டு சதவீத வாக்குகள் பதிவாகின.
ஒரு சில தொகுதிகளில் முன்னெப்போதும் இல்லாத அளவில் வாக்குகள் பதிவாகின. இந்த நிலையில் ஜம்மு பகுதியில் உள்ள ரியாசி, ரஜௌரி, பூஞ்ச், காஷ்மீர் பகுதியில் உள்ள ஸ்ரீநகர், புத்காம், கந்தர்பால் ஆகிய ஆறு மாவட்டங்களின் இருபத்தாறு தொகுதிகளில் இன்று இரண்டாம் கட்ட தேர்தல் நடைபெறவுள்ளது. அந்த தகவலுடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. மீண்டும் சந்திப்போம் நியூஸ் ஃபர்ஸ்டின் பத்து இருபத்தி ஐந்து மணித்தியால செய்திகள். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்களுக்கு வாழ்த்துக்கள். வணக்கம்.